الله أكبر، لا إله إلا الله والله.
தொழுகை நல்லபடியாக முடிஞ்சுதா?
Thai Thamizhan Eid Mubarak.
Okay.
مبارك، كل عام وأنتم بخير، تقبل الله منا في الصالح الأعمال.
வாழ்த்து.
முபாரக். Thai Thamizhan Bukhari சூப்பரா சிறப்பா செஞ்சிட்டு இருக்காரு.
அருமையா இருக்கு. இந்த மாதிரி ஒரு சிறப்பு எங்கேயும் கிடையாது.
Thai Thamizhan YouTube channel எல்லோருக்கும்
ஈதுல்
Eid al Adha Mubarak.
ஹஜ் பெருநாள் வாழ்த்துக்கள். தாய்லாந்து தமிழ் முஸ்லீம் சங்கத்தினுடைய செயலாளர் குர்ஷித் அவர்கள்ட்ட கேட்போம். ஹஜ்ஜி பெருநாள் காலை பெருநாள் சுபு தொழுகைக்கு மக்கள் பெருந்திரளாக தொழுவ வந்திருக்கிறாங்க.
உலக மக்கள்கிட்ட பேசுறேன்.
என்ன நீங்க பேசணுமா? உலக மக்களுக்கு ஈத் முபாரக் சொல்லுங்க.
தாய் தமிழ் வார்த்தைகள் ரெண்டு மக்களுக்காக.
ஈதுல் அல்ஹாவுடைய தினத்திலே நாம் கொடுக்கக்கூடிய அந்த குர்பானி காணிகளை நாம் அல்லாஹுக்காக கொடுத்து அதனுடைய நன்மைகளை பெற வேண்டும். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எந்த தக்வாவை எதிர்பார்த்தவர்களாக நாம் நம்முடைய குர்பானியை நிறைவேற்ற வேண்டும் என்று அவன் விரும்புகிறானோ அந்த தக்வாவோடு குர்பானி கொடுக்கிற நிலையிலையும் எல்லா நிலைகளிலையும் நம்முடைய வாழ்வு முழுக்க இறையச்சத்தோடு வாழக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹஜ்ஜி பெருநாள் காலை சுபு தொழுகைக்கு அப்புறம் எப்போவுமே வழக்கமாக ஈத்தப்பழமும் இனிப்பு கஞ்சியும் நம்ம பேங்காக் பள்ளியில் ரெடி பண்ணியிருப்பாங்க. இப்படி காலையிலேயே நல்ல மழை, அதையும் பொருட்படுத்தாமல் மக்கள் எல்லாம் தொழுக வந்திருக்கிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். இல்லை. அஸ்ஸலாமு ஈத் முபாரக். ஹஜ்ஜி பெருநாள் தொழுகை எப்போவுமே சுரிவாங் ரோட்லேருந்து தான் நம்ம பள்ளிவாசலுக்கு போகிறது. நம்ம பேங்காக் பள்ளிக்கு 2-3 வழி வரலாம். மகேசாக்கு வழியாக வரலாம், சுரிவாங் தெரு வழியாகவும் வரலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். Thai Thamizhan நேயர்களுக்கு இனிய ஹஜ் பெருநாள் வாழ்த்துக்கள். இந்த ஹஜ் பெருநாளும் இன்ஷா அல்லாஹ் இங்கே தான் நம்ம பேங்காக் பள்ளியில் தான் தொழுக போகிறோம். நம்ம பேங்காக் பள்ளியில் 8:30 மணிக்கு தொழுகை. நம்ம அந்த ஹஜ் பெருநாள் நிகழ்ச்சிகளை வந்து காலையில் ஃபஜ்ர் தொழுகையில் காட்டியிருந்தோம். இப்போ பெருநாள் தொழுகை காட்ட போகிறோம். அதன் பிறகு மக்கள் எல்லாம் முசாபா முலாக்கத்து செய்வாங்க, அதையும் காட்ட போகிறோம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நம்மளுடைய நிகழ்ச்சிகளை எல்லாரும் பாருங்கள். எல்லா மக்களுக்குமே இனிய ஹஜ் பெருநாள் வாழ்த்துக்கள்.
மெயின் முக்கியமான தளத்தில் உள்ள அந்த பள்ளியில் வந்து கூட்டம் ஃபுல்லாக நிரம்பிடுச்சு. ஹஜ்ஜி பெருநாள் தொழுகை நல்லபடியாக முடிஞ்சுது. இப்போ இமாம் அவர்கள் குத்துபா பிரசங்கம் செய்ய போகிறாங்க.
الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر. الحمد لله الذي خلق الإنسان وعلمه البيان. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء. الله على محمد صلى الله عليه وسلم. يا ربي صل عليه وسلم.
ஹஜ்ஜி பெருநாள் தொழுகை சிறப்பாக துவா பரக்கத்தோட நல்லபடியாக முடிஞ்சுது.
Assalamu alaikum. The parking number, car number is 9120. Please remove the car in front of the gate building. Due to the traffic, please remove the car. 9120, motor car.
Okay ஓகேங்களா? எஸ், ஈத் முபாரக். Eid Mubarak. Eid Mubarak. அஸ்ஸலாமு அலைக்கும். ஈத் முபாரக். அஸ்ஸலாமு அலைக்கும். இல்லை, உங்கள் குரூப் ரெடி பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாம். ஈத் முபாரக். வாங்க, ஈத் முபாரக். என்ன சிறப்பா தொழுகை நல்லபடியாக முடிஞ்சுதா? அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஈத் முபாரக். அம்மா எல்லாம் வரோம் வரோம். அஸ்ஸலாமு அலைக்கும். அலைக்கும் இஸ்லாம். ஈத் முபாரக். ஓகே.
ما شاء الله، عيد مبارك، كل عام وأنتم بخير، تقبل الله منا في الصالح الأعمال.
Sir, Eid Mubarak sir.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஈத் முபாரக். ஈத் முபாரக். ஈத் முபாரக். ஈத் முபாரக். வரோம் வரோம். ஈத் முபாரக் சொல்லுங்க நீங்க வாழ்த்து.
அக்கா
ஈத் முபாரக்.
வீடியோல போட்டு ஷேர் பண்ணுங்க.
ஆமா, வேற வந்துடும்.
முபாரக். அஸ்ஸலாமு அலைக்கும். தாய் தமிழன் மைனா புகாரி சூப்பரா சிறப்பா செஞ்சுட்டு இருக்காரு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஈத் முபாரக். எல்லாம் வாழ்த்து சொல்லுங்க. அதான் சொல்லுங்க. தாய்லாந்து தமிழ்நாடு கிரிக்கெட் அணி. எல்லாம் எடுத்து
மூஞ்சி மட்டும் தெரியக்கூடாது.
ஆ ஈத் முபாரக். ஆ எடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். அண்ணா ஈத் முபாரக்.
எப்படி இருக்கு? அருமையா இருக்கு. இந்த மாதிரி ஒரு சிறப்பு எங்கேயும் கிடையாது. எல்லாம் வெளியூர்ல இருந்து கேரளாவில வந்திருக்காங்க, பல ஊர் மக்கள் வந்திருக்கு. எல்லாமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மத்தியானம் சாப்பாடு வேற இருக்கு, சிறப்பா இருக்கும் எல்லாம். தேங்க்யூமா.
ஆ
தமிழ் சங்கத்தின் சார்பில் ஈத் முபாரக். அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாருக்கும் ஈத் முபாரக்.
ஹஜ்ஜு பெருநாள் தொழுகை முடிஞ்சு எல்லாருமே முலாக்கத்து பண்ணிட்டாங்க. சொல்லு ஈத் முபாரக்.
Eid Mubarak. Thai Thamizhan YouTube channel.
பெருநாள் சிறப்பாக கொண்டாடல.
இதெல்லாம் அங்க உள்ள சாடு தான்.
தாய் தமிழன்.
Eid Mubarak, Eid Mubarak. பள்ளிவாசல்ல நல்லா சிறப்பாக ஐஸ்கிரீம் போட்டு ரோஸ் மில்க்கு ரெடி பண்ணியிருக்கிறாங்க. மக்கள் எல்லாம் குடிச்சிட்டு போயிட்டாங்க. தொடர்ந்து இன்னும் நிறைய வேண்டப்பட்ட அளவுக்கு இருக்குது. எப்போவுமே சரி, பெருநாளில் வந்து நம்ம தாய்லாந்து தமிழ் முஸ்லீம் அசோசியேஷன் பேங்காக் பள்ளியில் வந்து எல்லா பெருநாளுக்குமே வந்து ரோஸ் மில்க் ரெடி பண்ணுவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், நல்லா சிறப்பாக ஹஜ் பெருநாள் கொண்டாடிட்டோம். பள்ளியில் நல்லா அதிகமான ஆட்கள் வந்தாங்க. பேங்காக் மாஸ் சார்பாக பகல் சாப்பாடு அரேஞ்ச் பண்ணிக்கிறாங்க ஆண்களுக்கும் பெண்களுக்கும். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் கலந்துக்கிடுவாங்க இன்ஷா அல்லாஹ். நல்லா ஈதுல் அதா முபாரக்.
எல்லோருக்கும் ஈதுல் அஸ்ஹா முபாரக், ஹஜ் பெருநாள் வாழ்த்துக்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
தாய்லாந்து தமிழ் முஸ்லீம் சங்கத்தினுடைய செயலாளர் குர்ஷித் அவர்கள்ட்ட கேட்போம். இன்னைக்கு பள்ளிவாசல்ல என்ன ஏற்பாடு பண்ணியிருக்கிறீங்க?
பேரை எதிர்பார்க்குறோம். மதியான உணவு ஏற்பாடு பண்ணியிருக்கு. பிரியாணி, கறி பிரியாணி, கஞ்சி, தால்ச்சா எல்லாம் ரெடி பண்ணியிருக்கு.
ஆ ஆ எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்க, எல்லாம் ஆயத்தமா?
ஊர்லேருந்து நீடூர் சாகுல் பண்டாரி வந்திருக்காரு. இப்போ அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் துவா செய்யுங்க. ஹஜ் பெருநாளைக்கு ஈத் முபாரக் எல்லாருக்கும்.
ஓகே. அல்ஹம்துலில்லாஹ், ஹஜ் பெருநாள் தொழுகை நல்லபடியாக சிறப்பாக முடிஞ்சுது. பேங்காக் பள்ளியில் ஆயிரக்கணக்கான பேர் தொழுவ வந்தாங்க. பள்ளியினுடைய எல்லா தளமுமே ஃபுல்லாக நிரம்பி வழிஞ்சுதுன்னு தான் சொல்லணும். அவ்வளோ கூட்டம். எல்லாருமே இங்கே தான் இருக்கிறாங்க. நம்ம பேங்காங்கில் வாழக்கூடிய தமிழ் முஸ்லீம்கள் எல்லாருமே. இன்றைக்கு வந்து நம்ம பள்ளிவாசலில் ஸ்பெஷலாக மட்டன் பிரியாணி ரெடி பண்ணியிருக்கிறாங்க. பாருங்கள், சமையல் கட்டில் பிஸியாக வேலை நடந்துகிட்டு இருக்குது. பிரியாணி தடபுடலாக நடந்துட்டு இருக்குது. நம்ம நீடூர்லேருந்து அவர் சாவுல் தான் வந்திருக்கிறாங்க ஸ்பெஷலாக. நீங்கள் எத்தனை பேருக்கு சாப்பாடு?
800 பேர்.
800 பேருக்கு சாப்பாடு. எத்தனை சட்டி பிரியாணி?
4 சட்டி.
4 சட்டி பிரியாணி ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சா? எல்லாம் ரெண்டு முடிஞ்சு இன்னும் ஒன்று இருக்குது.
2 முடிஞ்சு 1 2 இருக்கு.
ஏன்னா காலையிலேருந்து வேலை நடக்குதா? எத்தனை மணிலேருந்து வேலை ஆரம்பிச்சிங்க?
ஆமாம், காலையில் ஒரு 5:30.
5:30. சரி, ஓகே. எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாம் மட்டன் பிரியாணி ஸ்பெஷலு.
ஆம்பூர் கஞ்சி,
ஆம்பூர் கஞ்சி. இது வந்து என்னது, இனிப்பா? இனிப்பு ஸ்வீட் ரெடி பண்ணியிருக்கிறாங்க.
அப்புறம் வந்து கத்திரிக்காய் வந்து கட்டா,
கத்திரிக்காய் கட்டா ரெடி பண்ணியிருக்கிறாங்க.
ஆனியன் லைட்டாக இருக்குது.
அங்கே ஆமாம், ஆனியனும் அந்த இது தயிர் எல்லாம் தம்ல இருக்குது.
பிரியாணி. ஆமாம், பிரியாணி எல்லாம் 2 சட்டி. ஆமாம், டபுள் இருக்குது. 2 சட்டி முடிஞ்சு.
ஓகே ஓகே பாப்பா, எல்லாம் நல்லா இருக்கேன் இன்ஷா அல்லாஹ்.
ஓகே, இன்ஷா அல்லாஹ்.
நோன்பு பெருநாளில் நம்ம போட்டிருந்த அந்த வீடியோக்களை நம்மளுடைய புதிய நேயர்கள் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. காரணம், அவங்களுடைய சொந்த பந்தங்கள், ஃப்ரெண்ட்ஸ்மார்கள் எல்லாரும் பேங்காக்கில் இருக்கிறத அவங்க பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நிறைய நேயர்கள் நம்மளுடைய நேரடியாகவும் தொலைபேசியிலையும் வாட்ஸ்அப்லையும் நம்மளுடைய யூடியூப் கமெண்ட் பாக்ஸ்லையும் வந்து நிறைய பேர் வாழ்த்து தெரிவிச்சிருந்தாங்க, சந்தோஷப்பட்டிருந்தாங்க. இந்த நிகழ்ச்சிகளையும் தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய உறவுகள் எப்படியும் யாராவது ஒரு ஆள் இருப்பாங்க கண்டிப்பாக.
மக்களே, இன்ஷா அல்லாஹ் அந்த ஹஜ் பெருநாள் காணொளியின் தொடர்ச்சியில் பேங்காக்கில் குர்பானி எப்படி கொடுக்கிறார்கள் என்பதையும் மதிய பெருநாள் விருந்து நிகழ்ச்சியையும் பார்ட் 2வில் காண்பிக்க இருக்கிறோம். மறக்காமல் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.